ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை வழிபாட்டை பற்றி தாங்க. இன்றைக்கி நான் என் வீட்டில் எப்படி சிம்பிளாக மகாலட்சுமி வழிபாடு செஞ்சேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எப்பயுமே உருளியில் தண்ணி வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த உருளி தண்ணி வந்து நம்ம டெய்லி மாற்றணுங்க. பூ நல்லா இருந்தால் கூட அந்த பூ ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் இருக்கிற தண்ணியை வந்து கண்டிப்பாக டெய்லி மாற்றணுங்க. அதே மாதிரி இந்த உருளியை நம்ம வீட்டு வாசலில் வைக்கும் பொழுது உருளி பக்கத்தில் ஒரே ஒரு அகல் விளக்கை வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நம்ம பூஜை அறைக்கும் சரி, நம்ம எந்த பூஜைகள் செய்தாலும் சரி, நம்ம தண்ணி இல்லாமல் பூஜை பண்ணக்கூடாது. நம்ம பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைத்து அதோட ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துளசி இலை கிடைச்சா கண்டிப்பாக துளசி இலையும் நம்ம இதில் ஆட் பண்ணோம்னா பெருமாள் கோயில் தீர்த்த மாதிரி இருக்குங்க. அதனால் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைக்கும்போது இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி படம் எடுத்து அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் குங்குமம் வைத்த பிறகு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வைத்து நீங்கள் மகாலட்சுமியை அலங்காரம் செய்யலாம். உங்ககிட்ட மகாலட்சுமி தாயாரின் சிலை இருந்தால் அந்த சிலைக்கும் நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. என்கிட்ட மகாலட்சுமி சிலை இல்லை, அதனால் நான் மகாலட்சுமி தாயாரின் படம் மட்டும்தான் இருக்குது. அந்த படத்தை வச்சு தான் நான் இன்றைக்கி வழிபாடு செய்ய போகிறேன். அவங்களுக்கு உரிய பொருள்னா உப்பு, மஞ்சள், குங்குமம். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருள் கண்டிப்பாக அவங்க பக்கத்தில் வைக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோட எந்த பூஜைக்கும் முதல்ல வந்து மஞ்சள் விநாயகர் கண்டிப்பாக எந்த பூஜையாக இருந்தாலும் ஒரே ஒரு குட்டி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது கேட்டது அந்த பிள்ளையார் கொடுப்பாரு. இது என்னோட அனுபவங்க. எந்த ஒரு பூஜை செய்தாலும் கண்டிப்பாக நெய்வேத்தியம்ன்றது கண்டிப்பாக வைக்கணுங்க. உங்களால் முடிஞ்சது வாழைப்பழம், பொரிக்கடலை நாட்டு சக்கரை, அப்புறம் வந்து பாலில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் இருந்தால் அதை கூட நீங்கள் ஆட் பண்ணி பால் கூட வைக்கலாங்க. நாளைக்கு சனிக்கிழமை அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்புங்க. பாற்கடலை கடைந்த போது பல பொருட்கள் வெளிவந்தது. அதில் செல்வத்திற்குரிய மகாலட்சுமியும் பாற்கடலில் இருந்து அவதரித்த தினம்தாங்க கார்த்திகை அமாவாசை தினம். இதனால் இந்த கார்த்திகை அமாவாசை சிறப்புக்குரிய நாளாகவும் மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கார்த்திகை அமாவாசை முன்னோர் வழிபாட்டுடன் மகாலட்சுமி வழிபாட்டினையும் செய்வது அவசியம்.
அமாவாசை திதி முடிவதற்குள்ளாக வீட்டில் உள்ள மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடை செய்ய வேண்டும். குபேரலட்சுமி வழிபாடு அல்லது அஷ்டலட்சுமி வழிபாடு என மகாலட்சுமிக்குரிய எந்த பூஜையும் நீங்கள் செய்யலாம். இவை எதுவும் தெரியாது அப்படின்றவங்க மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதோட நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுமோ அதையும் வைத்து மகாலட்சுமிக்குரிய 108 போற்றி மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் தெரியும்னா கனகதாரா ஸ்தோத்திரம் கூட நீங்கள் சொல்லலாம். நான் கனகதாரா ஸ்தோத்திரம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். மகாலட்சுமிக்குரிய அஷ்டோத்திரத்தை 3 முறை சொல்லி பாராயணம் செய்வது ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை அமாவாசையில் நம்ம செய்கிற மகாலட்சுமி வழிபாடு நல்ல பலன்களை தரும். வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். அனைத்து கஷ்டங்களும் தீர்வதற்கு மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக நமக்கு அருள் செய்வாங்க. ஸோ அதனால் நாளைக்கு மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரே ஒரு விளக்கு ஏற்றி அவங்களுக்கு சின்னதாக நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.
Then.